ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு காரசாரமான செட்டிநாடு மட்டன் குழம்பு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி சீக்கிரமாக வந்து குயிக்காக நோட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு எடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பட்டை ரெண்டு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் அண்டு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தனியா, கசகசா, வரமிளகா அண்டு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கையளவு வந்து உரித்து தனியாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நம்ம தாளிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சில்லு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி. அப்புறம் வந்து இவரு தான் இதோட ஹீரோ. யாருன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தாங்க. ஸோ வந்து மட்டனை வந்து நல்லா ஹாஃப் கேஜி எடுத்து கழுவி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இவ்வளோ தான். இப்போ வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆயில் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஆயில் அதிகமாக வேண்டாங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா அண்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய். ஸோ அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், தனியா, ரெண்டு ஸ்பூன் தனியா. நான் வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணலை, அப்படியே பச்சையாகவே இதில் ஆட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இது சாத்தே பண்ணி தனியாக வறுத்து பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து நம்ம வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா எது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து ஒரு அரமா வரும். ஸோ அது வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. வதச்சி இந்த வதக்கி இந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு செஞ்சு பாருங்கள், வேறு லெவல், வேறு வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு தக்காளி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி மட்டன்னு அண்டு நாலு பேருக்கான இந்த குழம்புக்கு வந்து ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சிங்க. நல்லா சூப்பராக கம கமன்னு வாசம் வருது. இருக்கட்டும், இது வந்து தனியாக நம்ம வந்து பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த குக்கரில் வந்து ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன்னு, அதுக்கப்புறம் சோம்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து இதோட வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வந்து சாத்தே பண்ணிக்கலாம். அதை வந்து வதக்கிக்கலாம். எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினால போதுங்க. இதுக்கெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு சொல்ல அவசியம் கிடையாது. ஸோ இப்போ வந்து இப்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேங்க. ஸோ ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டு இவரை தாங்க நம்ம ஹீரோ மட்டன். இதையும் வந்து இவங்களை உள்ளார ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை மட்டனை வந்து ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நம்ம வந்து வறுத்து வச்ச அந்த மசாலா கூட ஃபேன் காற்றுல வச்சுலாம் நம்ம ஆறிடும். இது வதங்குற வரைக்கும் அந்த மசாலாவும் ஆறி நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து தனியாக ரெடி பண்ணி வச்சிடலாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மட்டனுக்கு தேவையான நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நமக்கு விசில் வரப்போ கம கமன்னு வாசனை வருங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வதங்கட்டும், மீடியமில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து வதக்கி வச்சிடலாம். அந்த மசாலா எல்லாமே இப்போது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா ஃபைனாக பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறின வாட்டி நீங்கள் பேஸ்ட்டு பண்ணுங்கள், இல்லைனா வந்து மிக்சி பாலாயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்து அந்த விழுது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அசந்தே போயிடுவீங்க நீங்கள். இப்போ தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு கறி லீவ்ஸ், அதாவது கறிவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நாம் உங்களுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் வந்து கெட்டியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி செமி கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து விசில் போட்டு விட்டுடலாங்க மூடிட்டு. ஸோ வந்து மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துடுச்சு. எனக்கு விசில் எல்லாமே வந்து நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போ சூப்பராக கம கமன்னு மணத்தோடு நமக்கு வந்து நம்ம செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, அப்புறம் புரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா கீ ரைஸ்க்கு அட்டகாசமாக வந்து வேறு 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 லெவலில் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நம்ம வந்து தேவையான அளவு கொத்தமல்லி தழை கார்னிஷ் பண்ணிடலாங்க. இப்போ மணக்க மணக்க நல்லா கம கமன்னு செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி. இப்போ நாம் வந்து தனியாக பவுலில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இது வந்து சப்பாத்தி அண்டு ரைஸ் பண்ணியிருக்கேன். அதோடு தான் நான் வந்து சர்வ் பண்ண போகிறேங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், அசந்தே போயிடுவீங்க. ஸோ நமக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலரும் இதை வந்து ஈஸியாக ரொம்ப வந்து சுலபமாக செஞ்சிடலாம். ஸோ வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஃபீட்பேக்கில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி. Thank you.